கேட்குறேன், நீங்களா நல்ல பழக்கங்கள் வந்து சொல்லணும். நீ எந்திரிப்பா, நீ எந்திரி, அங்கே நில்லு. உன்கிட்ட இருக்க நல்ல பழக்கம் என்ன சொல்லு, கெட்ட பழக்கம் என்ன சொல்லு? உன்கிட்ட இருக்க நல்ல பழக்கம் என்னது? காலையில சீக்கிரம் எந்திரிப்பியா? இல்ல இல்ல. சரி சரி, உட்காரு உட்காரு. சரி, இப்போ அடுத்து வந்து இப்போ வந்து நான் சொல்கிற விஷயத்த நீங்கள் ஒரு ஹோம்ஒர்க் மாதிரி கொடுப்பேன். அடுத்த வாரம் என்னை வந்து சொல்லணும், சரியா? சொல்லுவீங்களா? சரிப்பா. இப்போ சொல்லுவீங்களா? சொல்லணும்ல, சொன்னாதானே நல்ல பழக்கம் கெட்ட பழக்கம் அப்படி நான் வந்து எடுத்து உங்களை எல்லாம் வீடியோலாம் எடுத்து கெடுக்கிறேன்ல, அப்போ உங்களுக்கு தெரியல. சரிப்பா, அடுத்து வந்து சரி, இப்போ நிறைகள் சொன்னோம் இல்லையா, இது வந்து நம்மகிட்ட இருக்கக்கூடிய கெட்ட பழக்கத்தெல்லாம் ஒன்றுன்னா குறைச்சிக்கிட்டு வந்தோம்னா நல்ல பழக்கமாக கூடும், சரியா?